இல்ல இல்ல சிவானி அக்கா, ஐயோ இல்ல, எதுவும் ஆயிருக்க கூடாது சிவானி அக்காக்கு. ஐயோ இது என்ன கெட்ட கனவா இருக்கு? யாரா இருக்கும்? யார் இப்படி சிவானி அக்காவையும் யார் இப்படி சிவானி அக்காவை கொண்டது? ஐயோ என்ன ஆயிருக்கும்? கடவுளே, இது என்ன கெட்ட கனவா இருக்கு? கடவுளே சிவபெருமானே, இந்த கெட்ட கனவு கனவாவே போயிடணும். சிவானி அக்காக்கும் கார்த்திக் மாமாக்கும் எதுவும் ஆகக்கூடாது. கடவுளே கடவுளே சிவபெருமானே, நீங்க தான் உங்களுக்கு துணையா இருக்கணும். இல்ல இல்ல, எதுவும் ஆகக்கூடாது. தண்ணி தண்ணி தண்ணி.
ஏய் சிவானி, என்ன பண்ற?
பார்த்தா தெரியல, தூக்கி போட போறேன். கோன் பெருசா இருந்ததுனால ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கு. இதுக்கு மேல என்னால் சாப்பிட முடியாது, அதனால தான் தூக்கி போட போறேன்.
என்ன நீ சாப்பாடை போய் இப்படி வேஸ்ட் பண்ணலாமா? அதுவும் ஐஸ்கிரீமை, ஐஸ்கிரீம் கோனை இப்படி வேஸ்ட் பண்ணலாமா?
அதுக்கு இப்போ நான் என்ன பண்றது? என்னால் சாப்பிட முடியல, நான் தூக்கி போட போறேன்.
சரி கூடு, நான் சாப்பிட்றேன்.
ஐயே சீ எச்சி, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதுலேயும் முக்கியமாக ஐஸ்கிரீமை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு எங்கள் அம்மா என்கிட்ட சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்க. ஏன்னா ஐஸ்கிரீம் சின்ன வயசில் ஐஸ்கிரீம் வாங்குறது எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவோம். அப்படிங்கிறப்ப ஐஸ்கிரீம்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க.
ஆனா
நீ கொடு, நான் சாப்பிட்றேன். உனக்கு தான் வேணான்ட்டேல, ரொம்ப திகட்டுதுன்னு இல்லை, நான் சாப்பிட்றேன். ஆமா, நீ சொன்ன மாதிரி ரொம்ப திகட்டுதே, ரொம்ப தித்திப்பா இருக்கு.
ஷோ, நான் கார்ல வெயிட் பண்றேன், நீங்க பொறுமையா வந்து சாப்பிட்டுட்டு வாங்க.
பார்வை கொஞ்சம் பேசுது, பருவம் கொஞ்சம் பேசுது, பதிலாய் எதை பேசிட தெரியாமல் நான்.
கண்டிப்பா. இந்த இடம்தான் நான் சொன்ன இடம்.
இங்க யாருமே இல்லை, இங்க எதுக்கு நம்ம வந்திருக்கோம்?
இங்க யாருமே இருக்க மாட்டாங்க, ஏன்னா இது நம்மளோட ஃபார்ம் ஹவுஸ் தான்.
என்னது நம்மளோட ஃபார்ம் ஹவுஸா? அப்போ உங்க ஃப்ரெண்டு வீடுன்னு சொன்னீங்க?
ஆ, அது சும்மா சொன்னேன்.
ஓ, அப்ப எல்லாமே பொய்யா? சரி, நாம எதுக்கு இப்ப இங்க வந்திருக்கோம்?
எல்லாம் ஒரு காரணமா தான். நீங்க வெயிட் பண்ண, நான் வரேன்.
நீங்க எங்க போறீங்க என்ன தனியா விட்டுட்டு?
ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷம் கூட வேண்டாம், 5 நிமிஷம். நான் போயிட்டு உன்னை கூப்பிடுறேன். நீங்க வெயிட் பண்ணு, நான் கூப்பிட்ட உடனே நீ வா, ஓகேவா?
சரி ஓகே.
ம், தனியா நிக்கிறதுக்கு பயம்லாம் எதுவும் இல்லைல்ல?
ஹலோ, யாரை பார்த்து பயம் இருக்கான்னு கேட்குறீங்க? என்னை விட்டா நான் இப்படியே நடந்து கூட வீட்டுக்கு போயிடுவேன் தனியாக.
ஆ ஆமாமா, உனக்கு எப்படி பயம் இருக்கும்? நீ எவ்வளோ பெரிய ஆளு, மோகினிக்கே அக்காவாச்சே.
ஹலோ, என் சிஸ்டரை கிண்டல் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. அவள் ஒன்றும் மோகினி கிடையாது, மோகனா.
ஏதோ ஒரு உன் சிஸ்டர் தானே. உன் சிஸ்டர் இருக்கையில என்ன பயம்? சரி சரி, இப்படியே பேசிட்டு இருந்தோம்னா டைம் ஆயிரும். நீ இங்கே வெயிட் பண்ணு, 5 நிமிஷத்துல உன்னை உள்ள கூப்பிடுறேன், அப்ப நீ உள்ள வா.
சரி ஓகே, 5 நிமிஷம் தான், அதுக்கப்புறம் உள்ளே வந்துடுவேன்.
சிவானி உள்ள வா.
அப்பாடா, ஒரு வழியாக கூப்பிட்டாரியா. ஆ இந்த வந்துட்டேன். என்ன எது?
சாரல் தூர தூர சாலை நீல நீலவானியும் நானும் போக, காதல் சேர சேர காலம் தீர தீர வாணியும் நானும் பேச, இடைவிடா இன்ப தொல்லை செய்யவா, இருவிழி நுழைந்து வண்ணம் தீட்டவா, உன் கண்கள் பேச என் பெண்மை கூச, நெஞ்சிலே நெஞ்சிலே இழையில்லா ஊஞ்சல்கள்.
சிவானி,
கார்த்திக், இதெல்லாம்
எல்லாம் ஒரு சின்ன சர்ப்ரைஸ் தான். சரி சரி உள்ள வா, உனக்கு இன்னொரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு.
ஆனா இந்த பூ, பனி, இதெல்லாம் எப்படி பண்ணீங்க? எப்படி?
அதை பத்திலாம் அப்புறம் பேசிக்கலாம், இப்ப நீ உள்ள வா.
சாரல் தூர தூர சாலை நீல
அட எங்க கூட்டிட்டு போறீங்க?
போ போ உள்ள போ, ஒரு பெரிய சர்ப்ரைஸ் உனக்கு காத்துக்கிட்டு இருக்கு.
நீலவானியும் நானும் போக.
எப்படி ஃபுல்லாமே நம்ம ஃபோட்டோஸ் தான்.
ஆனா இதெல்லாம்
அன்னைக்கு ஃபோட்டோஷூட்டுக்கு ஃபோட்டோலாம் எடுத்தோம் இல்லையா, அந்த ஃபோட்டோலாம் வந்துச்சு. சரி இந்த ஃபோட்டோ எல்லாத்தையுமே ஒரு ஃப்ரேம் மாதிரி போட்டுடலான்னு நினச்சேன், அதான் போட்டேன். அப்படியே உனக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டுமேனு இத்தனை ஃபோட்டோவையும் இங்கே வந்து மாட்டி வச்சேன். ஆம்,
ரொம்ப நல்லா இருக்கு கார்த்திக். எப்படி உங்களுக்கு இந்த ஐடியாலாம் வந்துச்சு?
எல்லாம் ஒரு தொலைநோக்கு பார்வை தான். சரி ஒரு நிமிஷம் அந்த ஃபோட்டோலாம் பாரு.
இந்த ஒரு 2 ஃபோட்டோவில் மட்டும்தான் நீ சிரிச்சிருப்ப. அதுக்கப்புறம் அந்தா அங்கே சிவஸ்ரீ கூட இருக்க ஃபோட்டோ, இந்த 3 ஃபோட்டோவில் மட்டும்தான் நீ சிரிச்சிருக்க. மற்றபடி எந்த ஃபோட்டோலையும் நீ சிரிக்கல பார்.
ஆ ஆமாம், அப்போ எனக்கு கொஞ்சம் கடுப்பு.
கொஞ்சம் நஞ்சமா கடுப்பு, அவ்வளோ கடுப்பு இருந்துச்சு. ஒரு ஃபோட்டோவில் கூட நீ சிரிக்கலை. அப்புறம் நிறைய ஃபோட்டோஸ்லாம் ஆல்பம் போட்டு வச்சிருக்கேன். அந்த ஆல்பம் தனியாக வீட்டில் இருக்கு, வீட்டுக்கு போய் பார்க்கலாம்.
ஆல்பமா?
ஆ ஆமாம், நம்ம கல்யாண ஃபோட்டோ, அப்புறம் அந்த ஃபோட்டோ ஷூட்டுக்கு எடுத்த ஃபோட்டோ, இது எல்லாமே அதில் தான் இருக்குது.
ஓஹோ, ஓகே ஓகே.
ஆனால் நம்ம கல்யாண ஃபோட்டோவில் ஒரு ஃபோட்டோவில் கூட நீ சிரிக்கலை, நானும் சிரிக்கலை.
ஆ அது அப்போ இருந்த சுச்சுவேஷன் அப்படி.
சரி சரி, அங்கே ஒரு ஸ்க்ரீன் இருக்கு பார்த்தியா? அந்த ஸ்க்ரீனை போய் எட.
இந்த ஸ்க்ரீன்குள்ள என்ன இருக்கு?
அதான் உனக்கு சர்ப்ரைஸ், எடுத்து பாரு.
அப்பா, அம்மா, இது இந்த ஃபோட்டோ, இந்த ஃபோட்டோ
ஸ்டுடியோவில் கிடச்சிச்சு. இந்த ஃபோட்டோ ரொம்ப பழசாக இருந்துச்சு. இதை ரினோவேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுச்சு, அதான் இவ்வளோ நாள். இருந்தாலும் கொஞ்சம் மங்கலாக இருக்குல்ல.
எப்படி கார்த்திக், எப்படி
என்ன எப்படி?
எப்படி உங்களால் மட்டும் எப்படி எல்லா விஷயத்தையும் செய்ய முடியுது? எனக்காக எப்படி எல்லா விஷயத்தையும் செய்கிறீங்க? நான் எங்கள் அப்பாவையும் அம்மாவையும் நேரில் பார்த்தே ரொம்ப வருஷம் ஆச்சு. ஃபோட்டோவில் கூட பார்த்தது கிடையாது. ரொம்ப வருஷம் ஆச்சு. ரொம்ப வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் நான் பார்த்துருக்கேன். இதெல்லாம் இதுக்கு காரணம் நீங்கள் தான், நீங்கள் மட்டும்தான். எப்படி எப்படி உங்களால் இவ்வளோ விஷயம் எனக்காக செய்ய முடியுது சொல்லுங்கள். நான் உங்கள் மேலே நிறைய கோவப்பட்டிருக்கேன், வெறுப்பை மட்டும்தான் காமிச்சிருக்கேன். இருந்தாலும் உங்களால் எப்படி அந்த வெறுப்பெல்லாம் அன்பாக்க முடியுது சொல்லுங்க. என் காலில் அடிபட்டுருச்சுன்னு எப்படி எப்படி என் காலை தூக்கி அதுக்கு கட்டெல்லாம் போட்டு விட்டீங்க? பொதுவாக எல்லாருமே இன்னொருத்தவங்களோட காலை பிடிக்கிறதுக்கு ரொம்ப கூச்சப்படுவாங்க. ஏன் நான் கூட அப்படிதான். ஆனால் இப்படி இப்படி உங்களால் மட்டும் இதை பண்ண முடிஞ்சிச்சு. நான் சொல்லாமலே எனக்கு ஐஸ்கிரீம் தான் வேணும்னு நான் கேட்காமலே நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க. எப்படி? ஒரு ஒரு விஷயத்துலையும் நான் உங்ககிட்ட வெறுப்பை மட்டும்தான் காட்டியிருக்கேன். இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட நான் சிரித்து பேசினது கிடையாது உங்ககிட்ட. ஆனால் எப்படி உங்களால் மட்டும் இதெல்லாம் பண்ண முடியுது சொல்லுங்கள்? எப்படி உங்களால் மட்டும் உங்களுக்கு எனக்கு எப்படி கேட்குறதுன்னு தெரியல. உங்களுக்கு என்ன அவ்வளோ பிடிக்குமா?
சிவானி, எனக்கு நீ நினைக்கிறத விட ரொம்ப அதிகமாகவே உன்னை பிடிக்கும். உன்னை விட அதிகமாக எனக்கு உன்னை பிடிக்கும். இப்படியும் சொல்லலாம். கடலை விட ஆழமா, வானத்தை விட நீளமா, பிரபஞ்சத்தை விட பெருசா, எல்லையே இல்லாம எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் சிவானி. எல்லையே இல்லாம நான் உன்னை காதலிக்கிறேன். I love you Shivani, I love you so much. என் மனசுல உன்னை தவிர வேற யாருக்குமே இடம் கிடையாது சிவானி. நான் உன்னை என் உயிரை விட அதிகமாக உன்னை நான் அவ்வளோ லவ் பண்ணுறேன். எனக்கு உன்னை அவ்வளோ பிடிக்கும். இதை எப்படி உன்கிட்ட சொல்றதுன்னு எனக்கு தெரியாது. அதே மாதிரி இதை எப்படி உனக்கு சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நீ என் மேலே அவ்வளோ கோபமாக இருந்த. உன்கிட்ட சொல்லாமல் உன் விருப்பமே இல்லாமல் உன்னை கல்யாணம் பண்ணது தெரியும். எல்லா பொண்ணுக்கும் கோபமாக இருக்க வேண்டிய விஷயந்தான். இதனால நான் உன்னை எந்த குத்தமும் சொல்லலை, சரியா?
இல்லை சிவானி, இல்லை, இப்படி நடக்கக்கூடாது. இப்படி மட்டும் நடக்கவே கூடாது. நீ ஒரு நாகினி, அவன் ஒரு மனுஷன். இல்லை, இது சரிப்பட்டு வராது. வேண்டாம் சிவானி, இது இது ரொம்ப ஆபத்தானது சிவானி. இது இது நடைமுறைக்கு சாத்தியமே இல்லை சிவானி. நல்லா யோசிச்சு பாரு. நீ ஒரு நாகினி, அது மட்டும் இல்லாமல் நாகராணி. மற்ற நாகங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டிய நீ எப்படி பண்ணக்கூடாது சிவானி. இல்லை இல்லை, நீ நீ எதுவும் சொல்லாத, பேசாம இரு சிவானி. ம் இது இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியலையே. ஐயோ கடவுளே, சிவபெருமானே, இது இது எங்கே போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் முடிவு ரொம்ப வலியோடையும் வேதனையோடையும் கஷ்டத்தோடையும் தான் முடிய போகுதுன்றது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. நீ ஒரு நாகராணி நினச்சா இதே அளவுக்கு அவன் உன்னை காதலிப்பானா? யோசிச்சு பாரு சிவானி, யோசிச்சு பாரு.
சரி சரி, ரொம்ப ஹாப்பியாக இருந்த, ரொம்ப ஃபீலிங்காக பேசி உன் மூடே மாற்றிட்டேன்ல. இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல. அப்புறமேட்டு இந்த சோகத்தெல்லாம் வச்சுக்கலாம். இப்போ நீ சிரி, சரியா? நீ சிரிக்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ விஷயத்தையும் பண்ணியிருக்கேன். இன்னும் உனக்கு சிரிப்பு வரலன்னா வரியா போய் அந்த பனிக்கும் அந்த ரோஜா பூ தூவுறது அதெல்லாம் அங்கே போய் நெல்லு. மறுபடியும் நான் அந்த சுவிட்சை ஆன் பண்ணி விடுறேன், விளையாடு.
<laughs> பனிக்கட்டியில் விளையாடுற வயசா எனக்கு? ஆ, நான் என்ன அவ்வளோ சின்ன பிள்ளையா?
எப்படியோ நீ சிரிச்சிட்டேல, அது போதும். என்னமோ ஃபோன் வர மாதிரி இருக்கு. One second. அம்மா தான் கூப்பிடுறாங்க, பேசிட்டு வரேன்.
ஆ ஓகே.
ஆ ஹலோ அம்மா, சொல்லுங்கம்மா. என்னம்மா என்ன சொல்றீங்க? நல்லா பார்த்தீங்களா? அம்மா, மாமா என்ன சின்ன குழந்தையா தொலைஞ்சு போறதுக்கு? அங்கதான் எங்கேயாச்சும் இருந்திருப்பாரு பாருங்க. இப்பவே வா, கண்டிப்பா வரணுமா? என்னம்மா அவர் என்ன சின்ன குழந்தையா தொலைஞ்சு போறதுக்கு? சரி சரி, அழுகாதீங்க. சரி வாரேன், வைங்க. சரிம்மா வாரேன், வைங்க. ஆ மா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. மாமா ஒன்றும் சின்ன குழந்தை கிடையாது தொலைஞ்சு போகிறதுக்கு. சரி, நான் வந்ததுமே போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், சரிங்களா? ஆ அழுகாதீங்க ஃபஸ்ட்டு. ஆ சரி சரி, நீங்கள் ரொம்ப கஷ்டப்படாதீங்க. நான் கிளம்பிட்டேன், கிளம்பி வந்துட்டே இருக்கேன். ஆ ஆ சரி சரி, வைக்கிறேன்.
என்னாச்சு கார்த்திக், ஏதாச்சும் பிரச்சனையா?
ஆ சிவானி, மாமாவை காணோமா. அதான் எமிலியோட அப்பா எங்கே போனாருன்னே தெரியலையா. அதான் உடனே கிளம்பி வர சொன்னாங்க. Sorry Shivani, I am very very sorry.
இதுக்கு எதுக்கு கார்த்திக் நீங்கள் சாரி கேட்குறீங்க?
இல்லை, ரொம்ப நாள் கழிச்சு உங்கள் அம்மா அப்பா ஃபோட்டோலாம் பார்த்துருக்க. கொஞ்ச நேரம் பார்த்து தனியாக பேசணும்னு நினச்சிருப்ப. அதான் அதுக்குள்ளேயும் கூட்டிகிட்டு போகிறோமேன்னு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ஐயோ கார்த்திக், நான் எங்கள் அம்மா அப்பா ஃபோட்டோவில் பார்த்தே பல வருஷம் ஆச்சு. ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தான் பார்த்துருக்கேன். எனக்கு இதுவே போதும், பார்த்ததே போதும். இங்கே தானே இருக்க போகுது, இன்னொரு நாள் கூட வந்து பார்த்துக்கலாம். வாங்க போகலாம், எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை.
இருந்தாலும் சாரி சிவானி, ரொம்ப ரொம்ப சாரி. உனக்கு ஒன்றும் இல்லைல்ல? எந்த கஷ்டமும் ஃபீலிங் எதுவும் இல்லைல்ல?
அதெல்லாம் எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை கார்த்திக், வாங்க நம்ம போகலாம்.
சரி சிவானி, வா போகலாம்.
அங்கே என்ன ஆச்சுன்னு தெரியலையே. சிவஸ்ரீ எல்லாத்தையும் சமாளிக்க சொல்லிட்டு தான் வந்தேன். ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியல.
சிவானி, நீ இங்கே நில்லு, நான் போய் கார் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ ஓகே. கார்த்திக்.
ஆ சிவானி, சிவானி, ஆ ஆ சிவா.
கார்த்திக். கார்த்திக், நீ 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 தானே அந்த நாலாவது கொலைகாரன்? சொல்லு, நீ யாரு? எதுக்காக இப்படி கார்த்திக் தலையில நீ அடிச்ச? சொல்லு சொல்லு, நீ யாரு? நீ தானே அந்த நாலாவது கொலைகாரன். உன் முகத்தை காட்டு. எதுக்கு இப்படி முகத்தை மூடி வச்சிட்டு இருக்க?
என் முகத்தை பார்க்கறதுக்கு உனக்கு அவ்வளோ ஆர்வமா?
நீ உன் முகத்தை இப்ப காட்டுறியா இல்ல?
சரி சரி, நீ ரொம்ப ஆசைப்படுற. அந்த நாலாவது கொலைகாரன் யாருன்னு நீ பார்க்கணுன்னு ஆசைப்படுறேல்ல, அப்ப இப்ப பாரு.
அத்தை அத்தை அத்தை, நீங்களா நீங்களா நீங்க அத்தை?